ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த 236வது சிறப்பு பதிவு Yakshini cried after Amman's beating, அம்மனின் அடி தாங்காமல் அழுத யட்சிணி என்னும் பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் 17 ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சகோதரர் Thiru BK Saravanakumar அவர்களுடன் எடுத்த நேர்காணலிலும் இது குறித்த விவரங்கள் தெரிவித்துள்ளேன். இந்த பதிவும் அதுபோல ஒன்றுதான். அதற்கான லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. அதையும் அவசியம் பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். தற்சமயம் நாம் பார்த்து கொண்டிருக்கும் உண்மை நிகழ்வுகளில் பதிவு 233இல் காக்கும் தெய்வம் மகாகாளியில் எவ்வாறு என் மூலம் செய்து வரும் சைக்கிக் ரேக்கி சிகிச்சையில் அவர்கள் எவ்வாறு 3 பேய்கள் பிடித்த ஒரு இளம் பெண்ணின் உடலில் புகுந்து ரட்சித்தார் என்று பார்த்தோம். சென்ற பதிவு 235இல் 14 வயதில் ஒரு அகோரி மூலம் ஏவப்பட்ட பேயால் தனக்கு 45 வயதாகும் வரை அந்த இளைஞன் பட்ட கஷ்டங்களை ஒரே நாளில் அம்மன் குணமாக்கியதை, அந்த கேஸ் பற்றிய விவரங்களை அந்த தம்பி ஆடியோ மூலம் தெரிவித்ததை பார்த்தோம், கேட்டோம். தற்போது ஏவல் யட்சிணி உடலில் புகுந்ததால் 4.5 வருடம் படாத பாடுபட்டு தற்சமயம் குணமாகி நன்கு இருக்கும் தமிழ்நாடு ஓசூரைச் சேர்ந்த பெண்மணி பிரம்மகுமாரி பேரரசி அவர்கள் தாங்கள் பட்ட கஷ்டங்களையும் அம்மன் மூலம் அடைய பெற்ற குணத்தையும் அவரே கூற கேட்க இருக்கிறோம். அவர் தன் முகத்தை கூட மறைக்க விரும்பவில்லை. தான் கூறும் செய்தியானது அநேக மக்களுக்கு சென்றடைந்து அவர்களும் பலனடைய வேண்டும் என்ற பெருந்தன்மையான நோக்கில் ஏற்கனவே சகோதரர் BK Saravanakumar அவர்களுக்கு கொடுத்த நேர்காணலிலும் நமக்கு புகைப்படம் மற்றும் ஆடியோ மூலம் கொடுத்த விளக்க உரையிலும் அருமையாக எடுத்து உரைத்துள்ளார். அவருக்கு முதலில் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது சரி, இந்த யட்சிணிகள் யார் என்பது குறித்து முதலில் நாம் பார்ப்போம். 1000 வருடங்களுக்கு முன்பே ஜைன, புத்த, இந்து மதங்களில் இந்த பலம் பொருந்திய யட்சிணிகள் என்ற மாய வித்தைகளில் வல்ல தேவர்களுக்கு சற்று குறைவான சக்திகளும் மனிதர்களை விட அதிசக்தி வாய்ந்த யட்சராஜா குபேரனின் புதைக்கப்பட்ட செல்வங்களை பாதுகாக்கும் யட்சர்கள், யட்சிணிகள் பற்றி கூறப்பட்டு உள்ளன. பழமை வாய்ந்த கட்டடக்கலை மற்றும் கோவில் சிற்பங்களில் இவர்களை நாம் காணலாம். பெண் பாலர்களான யட்சிணிகளை 66 வகைகளாக பிரிக்கின்றனர். இவர்களில் துர்தேவதைகளும் உண்டு, நல்ல தேவதைகளும் உண்டு. மகாகாளியை தவிர வேறு எந்த சக்திக்கும் இவர்களை கட்டுப்படுத்தும் வன்மை கிடையாது. மாந்திரிகர்கள், ஜோசியர்கள் இவர்களை வசியம் மற்றும் வழிபாடு செய்து செல்வம் மற்றும் முக்காலமும் கூறும் சக்தி வாய்ந்த இவர்களை பயன்படுத்தி கொள்கின்றனர். சில மாந்திரிகர்கள் சக்திமிக்க துர்தேவதைகளை வசியம் செய்து தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து அவர்களை ஒரு உயிரின் உடலுக்குள் சென்று தீங்கு விளைவித்து அவர்களை கொல்லும் அளவிற்கு கொண்டு செல்லுமாறு உத்தரவு பிறப்பித்து அந்த உடலுடன் கட்டி விடுகின்றனர். அந்த ஜீவன் உள்ள உடலானது பல்வேறு துன்பங்களை சந்தித்து இறுதியில் மரணத்தை தழுவும். அதன் பின்னரே அந்த யட்சிணிக்கு விடுதலை கிடைக்கும். சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவிலில் உள்ள யட்சிணி குண்டமே அவ்வாறு ஒரு மாந்திரிகம் தெரிந்த நம்பூதிரியை கொல்ல வந்த ஒரு யட்சிணியை கோவிலில் உள்ள பகவதி அம்மன் கீழக்காவு பத்திரகாளி உருக்கொண்டு பீய்த்து எறிந்ததால் உண்டானதுதான். இத்தகைய யட்சிணி தன் உடலில் 4.5 ஆண்டுகளுக்கு முன் பிரவேசம் செய்தாலும் அப்போது 52 வயதான பெண்மணி பிரம்மகுமாரி பேரரசி அவர்கள் எவ்வாறு அதனை வெற்றி கொண்டார்கள், அவர்கள் வணங்கும் சிவத்தந்தை எவ்வாறு அவர்களுக்கு உதவினார், என்ன பிரச்சனை என்றே தெரியாது அவர்கள் எவ்வாறு போராடினார்கள் என்று அவர்களே விவரிக்க கேட்போம்.
வணக்கம். எச்சனியினால் நான் எவ்வளோ பாதிச்சிருக்குன்றத நான் இதை வந்து வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறேன்.
யட்சிணி என் உடம்புல இருக்கும்போது அப்போ எனக்கு எச்சினின்னு தெரியாது. 4.5 வருஷமாக யட்சிணி என் உடம்புல இருந்தது. நான் ரொம்பவும் அதனால் ரொம்ப துக்கப்பட்டேன். என் வலி, கால் பாதத்தில் மதமதப்பு, விறுவிறுப்பு, வலி, கால் முழுவதும் நிறைய வலி இருந்துக்கிட்டே இருக்கும். நைட் ஆனால் ஜிவு ஜிவு ஜிவுன்னு இழுக்கும், என்னை தூங்கவே விடாது. அந்த அளவுக்கு எனக்கு நிறைய கொடுமைகள் நடந்தது. இது என்ன காரணம்னே எனக்கு புரியல. மூஞ்செல்லாம் கருப்பாக்கிருச்சு, கருவளையம் வந்துருச்சு, மங்கு மாதிரி ஆயிடுச்சு, மூஞ்செல்லாம் சொர சொரன்னு, உதடெல்லாம் சொர சொரன்னு ஆயிடுச்சு, கால் பாதமெல்லாம் வெடிப்பாகவே இருக்கும், கையிலையும் விரல்கள்லையும் வெடிப்பாக இருக்கும். எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தால் கூட எனக்கு சரியாகாது. நான் ரொம்ப எச்சினியால் நிறைய கஷ்டப்பட்டுட்டேன். நான் தலைமுடி நிறைய கொட்டிக்கிட்டே இருந்தது, நிறைய கொட்டிருச்சு. எனக்கு எவ்வளோ முடி இருந்தது, முடி எல்லாமே கொட்டிருச்சு. ஆள் ரொம்ப மெலிஞ்சிட்டேன். நான் ஒரு 60 கேஜி பக்கமாக இருந்தேன். இப்போ அநேகமாக 47 கேஜி தான் இருக்கிறேன் நான். இந்த 4.5 வருஷத்தில் நான் ரொம்ப குறைஞ்சிட்டேன். ரொம்பவும் வீக் ஆகிக்கிட்டே போயிட்டேன் நான். என்ன இவ்வளோன்னு எனக்கு தெரியல. நான் சிவன் பக்தையாக இருந்ததுனால சிவனை மட்டுமே வழிபட்டுட்டு அவர் என்னை காப்பாற்றுறாருன்ற அந்த ஒரு நம்பிக்கையில் தான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். முதுகெல்லாம் புண்ணு புண்ணாக ஆகிடும். அப்படியே எங்கே பார்த்தாலும் இப்படி இப்படி அரிக்கும், இப்படி சொரிஞ்சா புண்ணாயிடும், காலில் அரிப்பு வரும், தலையெல்லாம் அரிப்பு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பல பிரச்சனைகளை நான் சந்தித்தேன் நான். இதனால் நான் சரி என்னவா இருக்கும், அதெல்லாம தலையெல்லாம் வேற கொஞ்சம் ஆடிக்கிட்டே இருக்கும். ரொம்பவும் பயந்துட்டேன். ஒரு 1.5 மாசமாக தலை ஆடிக்கிட்டே இருந்தது. இந்த மாதிரிலாம் நிறைய எனக்கு யட்சிணி கொடுமைகள் பண்ணிக்கிட்டே இருந்தது. இதனால் நான் ஒரு ஐயர்கிட்ட போய் ஜாதகத்தை கேட்கலாம் அப்படின்னு கொண்டு போயிருந்தேன். ஜாதகம் அங்கே சொன்னாங்க, நீ உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இது வந்து ஹோமம் பண்ண. அப்போ அவங்களுக்கு எச்சினின்னு தெரியாது, எனக்கு செய்வன பிரச்சனை இருக்குது, சரி அவங்க ஹோமம் பண்ணலான்னு ஹோமம் பண்ணார். ஹோமம் பண்ணி எனக்கு சரியாகலை. அங்கே ஒரு 20,000 பக்கம் எனக்கு செலவாச்சு, எதுவுமே எனக்கு சரியாகலை. அவங்களுக்கு ஃபோன் பண்ணாலும் எனக்கு ஃபோனே எடுக்க மாட்டாங்க. சரி மறுபடியும் எனக்கு ரொம்ப உடம்புக்கு முடியாமல் இருந்தது. மறுபடியும் எனக்கு கைக்கு செஞ்சாங்க. ஆனால் அந்த ஹோமம் பண்ணதுனால எனக்கு அது வந்து சிவத்தந்தை வந்து கைக்கு விபூதி பூசுன்னு சொன்னார், அது ரிட்டன் போயிடும்னாரு. அதே மாதிரி ரிட்டன் போயிடுச்சு. நான் மறுபடியும் ஆனால் பழைய பாதிப்புகள்லாம் உடம்புல இருந்துக்கிட்டே இருந்தது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இனிமேல் அவங்க ஃபோனும் எடுக்க மாட்டாங்கன்னா அவங்ககிட்டலாம் போய் பிரயோஜனம் இல்லை, நம்ம வேறு யார்கிட்டயாச்சும் தான் நம்ம இதை ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் பார்த்தேன். இந்த மலையாள மாந்திரிகர் சொன்னார், காளி உபாசகர்கிட்ட போனாதான் இந்த ஏவல் பில்லி சூனியம்லாம் சரியாகும்னு சொன்னார். நான் அது யூடியூப்பில் பார்த்து வேறு இடத்துக்கு நான் போனேன், அகோரிக்கிட்ட போனேன். அவங்களும் விதி ஜாதகம் பார்த்தாங்க, எல்லாமே 0%, நீ வந்து உனக்கு குறி வச்சுட்டாங்க, உன்னை போட்டு தாக்கிடும், நீ வந்து உயிரோட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அடுத்த டைமு நான் வந்தாலும் நீ உயிரோடு இருந்தால் தான் வர முடியும்னு சொன்னாங்க. சரி, அவங்க 85,000 செலவாகும்னு சொன்னாங்க. எங்கள் தங்கச்சி குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் செஞ்சாங்க. குடும்பத்துக்கே மறுபடியும் செய்வனை தாக்காத மாதிரி செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லி செஞ்சு கொடுத்தாங்க. ஆனாலும் எனக்கு சரியாகலை. என் உடம்புல என்ன இருக்குதுன்னே கண்டுபிடிச்சி சரியான முறையில் யாரும் சொல்லலை. என்ன பண்ணுறது, ஒரு மாதம் டைம் கொடுத்துருந்தாங்க. எல்லாமே ஒன்று ஒன்றா கட்டு முடிஞ்சது. ஏவல் பில்லி சூனி அதெல்லாம் போயிடுச்சு. உடம்புல Yatchini இருக்கிறது தெரியல. மறுபடியும் எனக்கு அந்த தலையெல்லாம் ஆடுறது, எனக்கு பேச்செல்லாம் நிப்பாட்டிருச்சு. ஒரு நாள் 3.5 மணி நேரம் எனக்கு பேச்சே சுத்தமாக வரல. அடுத்த நாள் 2 மணி நேரம் எனக்கு பேச்சே வரல. அதுக்கு அடுத்த நாள் 1 மணி நேரம் எனக்கு பேச்சே வரல. அப்புறம் நான் வந்து அந்த பேச்சு வராட்டினாலும் சிவன் பஞ்சாட்சர மந்திரத்தை நான் அடிக்கடி படிச்சுக்கிட்டே இருந்தேன். படிக்கும்போது தான் எனக்கு அந்த பேச்சு வந்தது. ஒரு முறை இவங்க சரவணகுமார் பிரதர் மூலிமா இவங்க ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த வீடியோவை நான் பார்த்தேன். அப்போ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம். அவங்க நிறையா அந்த ஒரு தம்பிக்கு 14 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் என்னென்ன நடந்தது, அதை சரி பண்ணதே இவங்க தான்றதை புரிஞ்சுக்கிட்டு அந்த ஃபோன் நம்பரை எழுதி வச்சு அவங்ககிட்ட நான் ஃபோன் பண்ணேன். அப்போ அவங்க சொன்னாங்க, உங்கள் மேலே Yatchini இருக்குன்னு சொன்னாங்க. எச்சினியா அப்படின்னு சொல்லிட்டு இது செலவாகும், என்ன பண்ணுறது, இங்கே எவ்வளோ ஆகும்னு. சரி கொஞ்சம் 40,000 பக்கம் ஆகுனாங்க. இருந்தாலும் அம்மா எழுதும்போது அவங்க மேலே அம்மன் வந்து சொல்கிறாங்க, அம்மா எழுதும்போது குறையும் அப்படின்னு சொன்னாங்க. அம்மானால தான் எடுக்க முடியும், நீங்கள் எங்கே போனாலும் எடுக்க முடியாது இதை அப்படின்னு சொன்னாங்க. என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சரி எப்படியாவது நம்ம இப்படியே இறந்து போயிடணும், எதுக்கு நம்ம உயிரோடு இருக்கணும்னு கூட நினச்சேன். அப்புறம் எங்கள் சிவத்தந்தை தான் நீ போய் ரெடி பண்ணிக்கான்னு சொன்னார். அதனால் மீண்டும் அவங்ககிட்ட போய் ரெடி பண்ணிக்கிட்டு அவங்ககிட்ட போனேன். அவங்க மறுபடியும் எழுதி அனுப்பிச்சாங்க, இவ்வளோ அமௌண்ட் ஆகும்னு, 25,500 ஆகும்னு எழுதி அனுப்பிச்சாங்க. அதெல்லாம் சரி பண்ணி போய் அங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு போனேன்.
இவர்கள் அதன் பின்னும் பில்லி எனப்படும் நல்ல பாம்பு ஏவல் போன்ற பல தடைகளை சிவனருளால் தாண்டிய போதும் காதில் ஒரு குரல், நான் தான் முதலில் வந்தேன், ஆனால் மீதி பேர் எல்லாம் போனாலும் என் கட்டு எடுக்கப்படவில்லை என்று கூறியதாம். ஆனால் அவர்களுக்கு அது யார், ஏன் அவ்வாறு பேசியது என்று தெரியவில்லை. யட்சிணியால் கலையான அவர்கள் முகமே கருப்பானது. அந்த புகைப்படத்தை பாருங்கள். சகோதரர் Thiru BK Saravanakumar அவர்களுக்கு நான் கொடுத்த நேர்காணலில் முந்தைய இரு தீய சக்திகளை எவ்வாறு அம்மன் அளித்தார்கள் என்பது குறித்த விவரங்களை கூறியிருந்தேன். 233 மற்றும் 235 பதிவுகளாக நமது சேனலிலும் அவை வெளிவந்து உள்ளன. முகத்தை மூடிக்கொண்டு ஹைதராபாத் தம்பி பேசிய வீடியோவை பார்த்துவிட்டு பேரரசி அவர்கள் என்னை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டார்கள். அப்போதுதான் அவர்களுக்கு யட்சிணி இருக்கும் விவரமே தெரிய வந்தது. அவர்கள் எப்போதும் வணங்கும் சிவத்தந்தை அவர்களுக்கு வழிகாட்டியதாக கூறி தொலைபேசியில் தொடர்பு கொண்ட 3 நாட்களிலேயே சிகிச்சைக்காக என்னிடம் வந்தார்கள். அப்போது நாங்கள் தந்த சிகிச்சை பற்றிய விவரங்கள் மற்றும் யட்சிணி அவர்களை விட்டு சென்ற அனுபவம் குறித்து அவர்களே கூற கேளுங்கள்.
ட்ரீட்மெண்ட்டுக்கு அங்கே நான் போனேங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு செரிமானம் ஆகாது, இன்சுலின் சுரக்காது, சுகர் வந்துருச்சு, எதுவுமே சாப்பிடவே பிடிக்காது, பசியே எடுக்காது எனக்கு. இது என்ன இப்படியெல்லாம் இருக்குன்ட்டு இதுக்காக எவ்வளோ ட்ரீட்மெண்ட் 1 லட்சம் வரைக்கும் நான் செலவு பண்ணியிருக்கிறேன். ஆனாலும் எனக்கு எதுவுமே சரியாகலை. காய்கறி வைத்தியம் பண்ணேன், அதனால் நல்லா உட்காரவே முடியாது. கொஞ்சம் உட்கார ஆரம்பித்தேன். இருந்தாலும் சுகரும் அதில் கொஞ்சம் குறைஞ்சிது, நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த ட்ரீட்மெண்ட் பரவாயில்ல. நான் ரொம்ப அலோபதி ட்ரீட்மெண்ட் எல்லாமே, இது சித்தா, நியூட்ரிஷன் ஃபுட்டு, பல இடங்களில் சித்தாலாம் நான் பார்த்தேன். இந்த மாதிரி நிறைய வைத்தியங்கள் பார்த்து எனக்கு சரியாகலை. ஏன்னா நிறைய வைத்தியங்கள் பார்த்து நமக்கு சரியாகலைன்னா நம்ம உடம்புல ஏதாச்சும் இருக்குதா, இல்லை செய்வன பிரச்சனை இருக்குதான்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த அம்மா உங்ககிட்ட நம்ம ஒன்றும் பணம் கட்டி 500 ரூபா பணம் கட்டி டைரெக்டாக வந்து போய் பார்த்துட்டு அப்புறம் தான் நம்ம ட்ரீட்மெண்ட்டெல்லாம் அவங்க கொடுக்கறது இல்லை. ஃபோன்லேயே எல்லாமே சொல்லிடுறாங்க, இருக்கிற விஷயத்த உண்மையை சொல்கிறாங்க. அதனால் அந்த இடத்துல போய் எச்சினியிலேருந்து எப்படி நான் காப்பாற்றப்பட்டேன் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அவங்க வந்து 60 செங்கல்லாம் காப்பு கட்டினாங்க. 60 செங்கல் வந்து வச்சாங்க. சுற்றி வச்சுட்டு நடுவில் வந்து மணல் கொட்டியிருந்தாங்க. அதுக்கு என்னை அதுக்குள்ளார உட்கார வச்சாங்க. சேர் போட்டு என்னை உட்கார வச்சாங்க. ஏன்னா கீழேலாம் உட்கார முடியாது. சேர் போட்டு உட்கார வச்சு அவங்க வந்து கல் உப்புலாம் கொட்டினாங்க. அதிமதுரம் பாக்ஸில் நிறையா வச்சுருந்தாங்க, நெய்யெல்லாம் வச்சுருந்தாங்க, கல்லெண்ணெயெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் அதில் நெய் ஊற்றி ஊற்றி ஹோமம் பண்ணாங்க. என் மேலே உப்பெல்லாம் கொட்டினாங்க. ஒரு தூள் உப்பெல்லாம் ஒரு அரை மூட்டை மாதிரி இருக்கும், அதெல்லாம் என் மேலே கொட்டினாங்க. அதுக்கப்புறம் அந்த கல்லெண்ணெயெல்லாம் லிட்டர் லிட்டர்லாம் என் மேலே ஊற்றுனாங்க, தலையிலேருந்து ஊற்றுனாங்க. என்ன இப்படியெல்லாம் வித்தியாசமாக ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்னு நினச்சேன் நான். நீங்கள் ஓம் நம சிவாய சொல்லுங்க அப்படின்னாங்க. நான் ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயான்னு சொல்லிக்கிட்டே இருங்க, கண்ணை மூடிக்கிட்டு இருந்தாங்க. சொன்னேன். உங்கள் நெத்தியில் வந்து கருப்பாக ஏதாச்சும் தெரியும்னு சொன்னாங்க. சரி, நான் ஓம் நம சொல்லும்போது ஒன்றும் வரல இது வரைக்கும். அப்புறம் சொல்ல சொல்ல வந்துருச்சு. ஒரு உருவமே வந்து நின்றுச்சு. அந்த உருவம் வந்து ஒரு 3 kg இருக்குன்னு அவங்க சொன்னாங்க. ஆனால் உருவத்தை பார்த்தோன்னே ஐயோ எச்சினின்னா இப்படி தான் இருக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு எனக்கு அந்த டைமில் தான் ஒரு கொஞ்சம் ஒரு பயமே வந்தது.
இருந்தாலும் வெளியே இது அவங்க செருப்பு எடு, நான் வந்து மறுபடியும் தலை ஆடிச்சு அழுக வந்துருச்சு. செருப்பு எடு அப்படின்னாங்க. ஓ, அவங்க காலில் போட்டுக்கிறதுக்கு தான் கேட்பாங்க போல இருக்குன்னு நான் நினச்சிக்கிட்டேன். விட்டாங்க தலை மேலே பட்டார் பட்டார்னு 4 அடி விட்ட உடனே நல்லா என்ன எங்கே அழுற, யாருக்கிட்ட உன் வேலையை காட்டுற அப்படின்னு சொல்லி பேசுனாங்க. எனக்கு பேச்சு கொஞ்சம் நின்றுச்சு. அப்புறம் மறுபடியும் ஓம் நம சிவாய சொல்லு அப்படின்னாங்க. அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு ஓம் ஓம்னு மட்டும் சொன்னேன். அதுக்கப்புறம் ஓம் நம சிவாயன்னு வந்துருச்சு. இப்போ நீ வந்து இந்த உடம்புல விட்டு போறேன்னு சத்தியம் பண்ணு அப்படின்னாங்க. நான் போயிடுறேன், சத்தியமாக நான் போயிடுறேன், அந்த உடம்பு விட்டு நான் போயிடுறேன்னு சத்தியம் பண்ணுச்சு. சத்தியம் பண்ணிட்டு சிவத்தந்தைகிட்டயே நான் இந்த யட்சிணி போயிட்டும் அப்படின்னு சொல்லி சிவத்தந்தைகிட்ட நான் பேசினேன். அப்போ சிவத்தந்தைகிட்ட சத்தியம் பண்ணிட்டு அது போயிடுச்சு. இருந்தாலும் அந்த அது போனது எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது. அப்புறம் அந்த காலில் இருக்கிற மதப்பெல்லாம் எனக்கு குறையலன்னு தான் சொன்னேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப வருஷம் இருந்தது இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருன்றது எனக்கு தெரிஞ்சுது. அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் எடுத்து விட்டு அவங்களும் அந்த வைப்ரேஷன்லாம் கொடுத்தாங்க எனக்கு. அந்த ஒவ்வொரு பாதத்துலேயும் ஏறி நின்று சக்தி கொடுத்து அதெல்லாம் குறைச்சாங்க. இந்த மாதிரிலாம் நல்லா அன்போடு எனக்கு நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் தண்ணியில் வேப்பிலெல்லாம் கலந்து எனக்கு குளிக்க வச்சு அவங்க டவலெல்லாம் கொடுத்தாங்க. அந்த டவலெல்லாம் தொடச்சிட்டு புது ட்ரெஸ் தான் போடணும், புது புடவை தான் கட்டணுன்னாங்க. நான் புது புடவையே அதெல்லாம் தொடச்சி மீண்டும் குளிக்கக்கூடாது, சோப்பெல்லாம் போடக்கூடாது, அந்த டவல்லையே தொடச்சிட்டு புதுசாக துணி ட்ரெஸ் போட்டுக்காங்க அப்படின்னாங்க. புது புடவையை கட்டிக்கிட்டேன். அப்புறம் சில எக்ஸசைஸ்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இந்த மாதிரி காலெல்லாம் இப்படியெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணணும், உடம்புலாம் ரொம்ப நாளாக நீங்கள் வந்து நடக்காமல் செய்யாமல் இருந்ததுனால அங்கங்கே கொஞ்சம் எல்லாம் அந்த இதெல்லாம் அப்படியே நின்று போயிருக்கும், இந்த நரம்பு எலும்புலாம், அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னு எக்ஸசைஸ்லாம் சொல்லி கொடுத்து தான் அனுப்பிச்சாங்க. வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் எனக்கு மறுபடியும் அந்த மாதிரி அதோடைய 1% வயிற்றில் இருந்திருக்கும் போல இருக்குது. அதோடைய தாக்கம் அப்படி இருந்தது எனக்கு. மீண்டும் தலையாடுது, அழுகையாக வருது. ஃபோன் பண்ண உடனே அவங்க சொன்னாங்க, அம்மா உடனே அம்மா தான் அவங்க மேலே வந்து பேசிச்சு, வயிற்றுல 1% விட்டுட்டு போயிருக்கு, நீங்கள் மோஷன் போங்க, அந்த 100 ஊதுபத்தி பற்ற வச்சு ஓம் நம சிவாய சொல்லுங்க, எல்லாம் சரியாயிருந்தாங்க. அதே மாதிரி சொன்னேன், அதெல்லாம் சரியாயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரியாகும். ஏன்னா அவ்வளோ துர்நாற்றம் வீசும் வீடு முழுதும். அந்த 4.5 வருஷமா துர்நாற்றம் வீசிக்கிட்டே இருக்கும். ஒன்றுக்கு போனாலும் ஒன்றுக்கு ஸ்மெல்லாம் வரவே வராது, ஏதோ ஒரு துர்நாற்றம் வீசிக்கிட்டே இருக்கும். அதுவும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி 80% எனக்கு 15 நாளாக நான் ஃபோன் பண்ணும் போதெல்லாம் அவ்வளோ அன்போடு எனக்கு அந்த ஃபோனெல்லாம் எடுத்து பேசுவாங்க. எனக்கு எந்த நேரத்துலனாலும் அவங்க வெளியில் இருந்தால் கூட நான் வந்து உங்களுக்கு பேசுகிறேன்னு சொல்லிடுவாங்க, பதில் சொல்லுவாங்க. வந்து எனக்கு உடனே அவங்களே ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி இப்படி இப்படி உட்காருங்க, சேர் மேலே உட்காருங்க, கால் ஜோடியாக வைங்க, கை இப்படி வச்சுக்காங்க, நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, மூச்சு இழுத்து வாயில விடுங்க, ஓம் நம சிவாய சொல்லுங்க, ரெண்டு நேரம் 3 நேரம் கூட சொல்லுங்க, அப்படிலாம் சொல்லி சொல்லி அவங்க அந்த சக்தி கொடுப்பாங்க. எனக்கு அந்த வைப்ரேஷனை கொடுக்கும்போது எனக்கு அப்படியே சரியாகும். ரொம்பவும் உடல் சோர்வுலாம் ஏற்பட்டப்போ அவங்க அந்த சக்தி கொடுத்தாங்க, உடல் சோர்வு சரியாயிடுச்சு. கால் ரொம்ப வலிச்சுது, நடக்கவே முடியாமல். அப்பயும் அவங்க அந்த சக்தி வாங்கி கொடுத்தாங்க, எனக்கு சரியாக போயிடுச்சு. இப்போ நான் ஆரோக்கியமாக இருக்கேன். ஒரு 20% மட்டும் ஒரு ஸ்மெல் வருது, அவ்வளோதான். அதுவும் சரியாயிடும், இன்னும் கொஞ்ச நாள்ல சரியாயிடும். இந்த மாதிரிலாம் அந்த அம்மா வந்து சித்தர் அம்மா, சித்தர் கீதா அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னுடைய மனசார நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கணும் நான் வாழ்த்துறேன். இது கேட்குற நேயர்கள் எல்லாருமே அங்கங்கே போய் செலவு பண்ணுறதை விட சரியான இடத்துல எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட பேசுங்க. பேசி உங்களுடைய குறைகளை நீங்கள் தீர்த்துக்காங்க, உங்கள் கஷ்டத்துலேருந்து விடுபடுங்க. அதுதான் நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
யட்சினியானது அம்மனிடம் செருப்படி வாங்கிய போது அது எவ்வாறு அழுதது என்பதையும் நான் கூற வேண்டும். அது என்னை விட்டுடு, நான் போகிறேன் போகிறேன் அப்படின்னு ஒரு இழுத்து பேசி அழுதுட்டு இருந்துச்சு. கண்ணிலேருந்து மடமடன்னு தண்ணியாக கொட்டுது. அதுக்கு பிறகு சத்தியம் இவங்க சொல்கிறாங்களே ஆடியோவில், அது மாதிரி சத்தியம் செஞ்சுட்டு போகிற வர எனக்கு சிரிப்பாகவும் வருது. அதே சமயம் இவ்வளவு பலம் வாய்ந்த யட்சினிய அம்மன் செருப்பாலேயே அடித்து விரட்டிட்டாங்களே அப்படின்ற எண்ணமும் வந்துச்சு. இந்த சிகிச்சை செய்யும் சமயம் மற்றொரு அற்புதமான நிகழ்வும் நடந்தது. சிகிச்சைக்கு பின்னர் அம்மன் பேரரசி அவர்களுக்கு எழுதிய கடிதத்தில் தானே முழு சக்தியுடன் Mahakali ரூபம் கொண்டு வந்ததாலேயே இவ்வாறு நிகழ்ந்தது என்றும், இதுபோல் உலகில் வேறு யாராலும் நிகழ்த்த இயலாது என்றும் கூறினார்கள். மகாகாளியின் நிறம் கருநீலம் என்பது உங்களில் பலருக்கு தெரிந்திருக்கும். அந்த தீய யட்சினியை வெளியேற்றும் நேரம் எனது முகமே கருநீல நிறமாக மாறியதாக பிரம்மகுமாரி பேரரசியுடன் வந்திருந்த பிரம்மகுமாரர் திரு ஸ்ரீதர் அவர்கள் தெரிவித்தார். தூய்மையான மனம் கொண்டவர்கள் கண்களுக்கு தேவி காட்சி அளிக்கிறார். எங்கள் வீட்டில் வரவேற்பறையில் இந்த திருவனந்தபுரம் அனந்த பத்மநாபன் திருவுருவ படம் உள்ளது. சிகிச்சை சமயம் எனது முகம் இதே கருநீல நிறமாக இருந்ததாகவும் பின்னர் சிறிது சிறிதாக மாறியதாகவும் ஸ்ரீதர் அவர்கள் கூறினார். Mahakali தரிசனம் பெற நிச்சயம் அவர் புண்ணியம் பல செய்திருக்க வேண்டும். இறுதியாக பிரம்மகுமாரி பேரரசி அவர்கள் மனமார்ந்த நன்றி தெரிவித்து பேசிய இந்த ஆடியோவுடன் இப்பதிவை நாம் நிறைவு செய்வோம்.
இந்த எச்சினியினால் நான் 5 முறை செத்து செத்து பொழைச்சேன். எனக்கு உயிர் போய் உயிர் வந்தது. உடம்புல சுத்தமாக எனக்கு ஸ்ட்ரென்த்தே இல்லாமல் போயிடுச்சு. நான் என்ன உயர்ந்த ரக அரிசி, பாரம்பரிய அரிசி, சிறுதானிய அரிசி இந்த மாதிரிலாம் நான் சாப்பிட்டா கூட என் உடம்புல ஒன்றுமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு அப்படியே உயிர் போய் உயிர் வரும். அப்போ சிவத்தந்தையை நினச்சி நினச்சி என் உயிரை காப்பாற்றினாரு சிவத்தந்தை. கடைசியாக இந்த அம்மா மூலமாக, சித்தர் அம்மா மூலமாக தான் எனக்கு இது வந்து சரியாச்சு, வெளியேற்றிட்டாங்க. சிவத்தந்தைக்கும் நன்றி, சித்தர் கீதா அம்மாவுக்கும் நன்றி.
இவ்வாறு என்றோ என்று இல்லை, இன்றும் என்றும் ஆதி சிவசக்தி சமேதராக அன்னை பார்வதியும் ருத்ராவதாரி சிவனும் செய்யும் பல அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கின்றன. கர்ம வினைகள் தீரும் பட்சத்தில் வாடி நிற்கும் பலர் எங்களை நாடி வருவார்கள். அவ்வாறு தீராத வரை மற்றையோர் வாடி அல்லல் உருவார்கள். ஓம் அன்னை Mahakali போற்றிவோம். ஓம் தந்தை மகாகாலர் போற்றிவோம். ஓம் பரமபிதா சதாசிவம் போற்றிவோம். இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் 04524208519 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.